இந்தியா இப்ப ரஷ்யா கிட்ட இருந்து அதிகமா கச்சா எண்ணெய் வாங்குதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அதை எங்க சுத்திகரிச்சு யாருக்கு அனுப்புதுன்னு கேட்டா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. கடந்த ரெண்டு வருஷத்துல இந்தியாவுடைய எண்ணெய் இறக்குமதி ஃபுல்லா மாறிப்போச்சு. முன்னாடி சவுதி, ஈராக்னு இருந்தோம். இப்போ ரஷ்யா தான் நம்ம முதல் சப்ளையர். மொத்த இறக்குமதியில கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் ரஷ்ய எண்ணெய் தான். ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போர்னால மேற்கு நாடுகள் ரஷ்யா மேல தடை போட்டாங்க. அதனால அவங்க மத்த நாடுகளை விட ரொம்ப குறைவான விலைக்கு எண்ணெய் கொடுத்தாங்க. நம்ம அதை நல்லா பயன்படுத்திக்கிட்டு நிறைய எண்ணெய் இறக்குமதி செஞ்சோம். முக்கியமா ரிலையன்ஸ், நயாரா எனர்ஜி மாதிரி தனியார் நிறுவனங்கள் இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இதனால இந்தியாவுக்கு பெட்ரோல், டீசல் செலவு குறைஞ்சிருக்கு. இதுல என்ன ட்விஸ்ட்னா, இந்த கச்சா எண்ணெயை சுத்திகரிச்சு ஐரோப்பா, அமெரிக்கான்னு அதே மேற்கு நாடுகளுக்குத்தான் அதிகமா ஏற்றுமதி செய்றோம். அதாவது ஐரோப்பா ரஷ்யா கிட்ட இருந்து நேரடியா வாங்க முடியாது. ஆனா இந்தியா வழியா சுத்திகரிச்சு வாங்குது. உலகத்திலேயே இரண்டாவது பெரிய சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெய் ஏற்றுமதியாளரா நாம இருக்கோம். நெதர்லாந்து தான் நம்ம கிட்ட இருந்து அதிகமா வாங்குது. ஆனா அமெரிக்கா இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு இந்தியா மேல சில கட்டுப்பாடுகளை போடுவோம்னு மிரட்டி இருக்காங்க. இதுல நம்ம அரசின் நிலைப்பாடு, யார் குறைவான விலைக்கு கொடுக்கறாங்களோ அவங்க கிட்ட வாங்குவோம் என்பதுதான்.